நான் அந்த பெண்ணை பார்த்து கேட்டேன், எத்தனையோ தெய்வம் இருக்கு, சிவன் இருக்காரு, திருமாலில் கிருஷ்ணன் இருக்காரு, இல்லை பெருமாள்னு பாடியிருக்கலாம், இல்லை முருகன்னு பாடியிருக்கலாம், விநாயகர்னு பாடலாம். ஏன் அந்த குழந்தைய ராமர்னு பாடின? ராரிக்கோ ராரி மெத்த ராமருக்கோ பஞ்சு மெத்தன்னு. அப்பதான் அவன் அழகா சொன்னா, விளையாட்டா, தொட்டியிலே படுத்திருக்கிற அந்த குழந்தைய அழுதுட்டான். அழுத அந்த பிள்ளைய பார்த்து அழுகின்ற அந்த தாய் அந்த பிள்ளையினுடைய கண்ணில் வந்த ஒரு சொட்டு தண்ணீர் இருக்குல்ல, அந்த ஒரு சொட்டு தண்ணீரை எப்படிலாம் உருவகப்படுத்தி பாடுறா பாருங்க. இதுதான் தாலாட்டு. யார் உன்னை தொட்டாங்கன்னு சொல்லு, அவங்களுக்கு தண்டனை கொடுப்போம்னு சொன்னவ என்ன தெரியுமா தண்டனை கொடுக்குறா தாயி? உன்னை தொட்டவங்களுக்கு என்ன தெரியுமா தண்டனை? வெண்ணையால் விலங்கு பண்ணி வெயில்ல நிக்க வைப்போம், மண்ணினால் விலங்கு பண்ணி தண்ணீரில் போட்டு வைப்போம். ஆகா, ஒரு தாயினுடைய ஆட்சியில குழந்தைக்கு அவ சொல்ற தண்டனை கூட என்ன அழகா இருக்கு பாருங்க. இங்கு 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 இங்கா இங்கு ஏன் இங்கு இங்குன்னு சொன்னா தெரியுமா? குழந்தைக்கு முதல்ல இந்த இங்கு இங்குங்கிற வார்த்தை வரும். அதை விட இன்னொரு அழகு என்னன்னா, தமிழ் மண்ணின் தலை சிறந்த எங்கள் தமிழ் பக்தி நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அன்பிற்கினிய Devakottai Ramanathan, channel five Bhakti தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவா மனித வாழ்க்கையில ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு பக்தி அப்படிங்கிற விஷயம் பல்வேறு விதங்கள்ல அந்த குழந்தை கிடைக்கும். சிலருக்கு குழந்தையிலே கிடைக்கும், சிலருக்கு கொஞ்சம் பால ரூபமா இருக்கும்போது கிடைக்கும், சிலருக்கு குமர பருவத்தில் கிடைக்கும், சிலருக்கு இளம் அந்த நடுத்தர வயதுல கிடைக்கும் ஆன்மீக வாழ்க்கை, சிலருக்கு வாழ்க்கையினுடைய நிறைவு நேரத்தில் கூட கிடைக்கும். இறைவனை ஆட்கொள்ளக்கூடிய தருணம் எப்பன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி நம்ம ஊர்களில் வாழக்கூடிய மக்கள் இந்த குழந்தையா இருக்கும் போதே அந்த குழந்தைக்கு ஆன்மீக பக்தியை ஊட்டுற காட்சியை தாலாட்டு பாடல்கள்ல பார்க்கலாம். இந்த தாலாட்டு அப்படிங்கிற விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு அருமையான விஷயம். இந்த குழந்தை தாலாட்டு பாட்டை பாடினா மொழி தெரியாத குழந்தை கூட தமிழில் தாலாட்டு பாடினால் தூங்கும். அது அந்த தாலாட்டுக்குன்னு உள்ள இசைக்குன்னு உள்ள மகத்துவம். அந்த தாலாட்டுல அழகான விஷயங்களை பெரியவங்க வைப்பாங்க. அந்த காலத்துல பாடி வந்த பாட்டு தானே.
எங்க காரைக்குடி செட்டிநாட்டு பக்கத்துல சில தாலாட்டு பாடல்கள் உண்டு. அதுல அந்த குழந்தைக்கு சொல்ற போதே முத எடுத்தோடனே பாட்டு சொல்லுகிறவள் தாய் சொல்வா, ராரிக்கோ ராரி மெத்த என் கண்ணே ராமருக்கோ பஞ்சு மெத்த, பஞ்சு மெத்த மேலிருந்து என் கண்ணே பஞ்சாங்கம் பாக்கையில வயது நூறுன்னு வாசித்தார் பஞ்சாங்கம், என் கண்ணே ஆயுசு நூறுன்னு அறிவித்தார் பஞ்சாங்கம், என் கண்ணே ராராரோ ராரிராரோ என் கண்ணே ஆரிவரோ தாலேலோ. நான் அந்த பெண்ணை பார்த்து கேட்டேன், எத்தனையோ தெய்வம் இருக்கு, சிவன் இருக்காரு, திருமால கிருஷ்ணன் இருக்காரு, இல்லை பெருமாள்னு பாடியிருக்கலாம், இல்லை முருகன்னு பாடியிருக்கலாம், விநாயகர்னு பாடலாம். ஏன் இந்த குழந்தைய ராமர்னு பாடின? ராரிக்கோ ராரி மெத்த ராமருக்கோ பஞ்சு மெத்தன்னு. அப்பதான் அவன் அழகா சொன்னா, விளையாட்டா கட்டிக்கிட்ட புருஷன் தான் ராமரா இல்லை, குழந்தையாவது ராமரா இருக்கட்டுமே. ஏன்னா ராமன் நடையில் நின்றுயர் நாயகன், ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் கடைசி வரை ஏகபத்னி விரதனா. அது ஒரு பெரிய தத்துவம். இந்த குழந்தைக்கு கூட இந்த பக்தியை சொல்றா பாருங்க, ராமனை போல ராமருக்கோ பஞ்சு மெத்த, ஆயுசு நூறுன்னு அறிவிச்சார் பஞ்சாங்கம். என்ன அர்த்தம் தெரியுமா? என் குழந்தை ஆயுள் நூறாண்டு காலம் வாழ்வான் அப்படின்னு நிறுத்தியிருந்தா அவ சாதாரண தாய். அதுக்கடுத்து ஒருபடி மேல போனான். எப்படி தெரியுமா? எழுத்து நூறுன்னு எழுதி வைத்தான் பஞ்சாங்கம். என்ன தெரியுமா? அவன் படிச்சு உட்கார்ந்து எழுதினான்னு வச்சுக்க, பரீட்சையோ இல்ல வாழ்க்கையில எந்த ஒரு முயற்சியும் செஞ்சான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி பெறுவான்டா. எழுத்து நூறுன்னு எழுதி வைத்தார் பஞ்சாங்கம்னு அடுத்த வார்த்தை போட்டா. நூறு வயசு வரை வாழ்றது பெரிய விஷயம் இல்ல, அறிவோடு ஆற்றலோடு நூறு சதவீத வெற்றியுடைய வாழ்வை என் பிள்ளை பெறுவார் என்று தாலாட்டிலேயே நேர்மறையாக வாழ்த்தினாள். என்ன, அந்த ஆன்மீக வாழ்க்கைக்குள் போகிற குழந்தைக்கு அத்தனையும் நேர்மறையாக அமையும் என்று அவள் கருதினாள். அதனாலதான் பூ எப்ப மலரும், பொழுதெப்ப விடியும், சிவனெப்ப வருவார், அருளெப்ப தருவார். பூ இப்போ விடியும். அதாவது பாட்டுல என்ன வரும்னா, பூ இப்போ மலரும், பொழுது இப்போ விடியும், சிவன் இப்போ வருவார், அருள் இப்போ தருவார்னு அந்த குழந்தை சொல்ற மாதிரியா இவளே பாடுவா. அப்ப என்ன தெரியுமாங்க, ஆன்மீகத்தை தாலாட்டிலேயே புகுத்தி பார்ப்பது, குழந்தைக்கு இளமை பருவத்திலேயே ஆன்மீகத்தை சொல்லுவது. அந்த ஆன்மீகம்ங்கிற விஷயத்துல அறிவியலையும் அழகா கலந்துருவா. எப்படி தெரியுமா, அவங்களுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு. குழந்தை தொட்டில படுத்திருக்கிறான். தொட்டியிலே படுத்திருக்கிற அந்த குழந்தைய அழுதுட்டான்.
அழுத அந்த பிள்ளைய பார்த்து அழுகின்ற அந்த தாய் அந்த பிள்ளையினுடைய கண்ணில் வந்த ஒரு சொட்டு தண்ணீர் இருக்குல்ல, அந்த ஒரு சொட்டு தண்ணீரை எப்படிலாம் உருவகப்படுத்தி பாடுறா பாருங்க. இதுதான் தாலாட்டு. தம்பி அழுத கண்ணீர் ஆறா பெருகி யானை குளிச்சு ஏறி குளமா பெருகி குதிரை குளிச்சு ஏறி வாக்கியா வழியோடி வழிப்போக்கர் வாய்கழுவி இஞ்சிக்கு பாஞ்சு எலுமிச்ச வேரோடி தாயில தாழைக்கு பாய்கையில தழும்பியதான் கண்ணீரும் வாழைக்கு பாய்கையில வத்தியதான் கண்ணீரும்னா என்னங்க, குழந்தை அழுதது ஒரு சொட்டு கண்ணீர், அதை அதை தாங்க முடியல அவ தாய்க்கு. ஆகா என் புள்ள அழுதுட்டானே, இந்த அழுத கண்ணீர்ல போய் அது அப்படியே பெருகிருச்சான், ஆறா பெருகிருச்சான் அந்த கண்ணீர். அவ கற்பனை. அதுல போய் யானை குளிச்சுச்சான். யானை குளிச்சது அந்த உடல் எடைக்கு சமமான நீர் வெளியே வந்து குளமா மாறிடுச்சு. குளத்துல போய் குதிரை குளிச்சுதான். குதிரை குளிச்சது நீர் வெளியே வந்து வாய்க்காலா ஓடுது. அதுல ஒருத்தர் வாய் கொப்பிக்கிற வழி வழிப்போக்கர் வாய் கொப்பளிக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? தன் குழந்தையின் கண்ணீர் கூட உப்பு சுவையுடையதல்ல, இளநீரை போன்ற சுவையுடையது என்று சொல்கிற அந்த தாயினுடைய அன்பு ஒப்பற்றது. அப்படி சொல்லிட்டு அது அப்படியே வழிப்போக்கர் வாய்கழுவ இஞ்சிக்கு பாஞ்சு எலுமிச்ச வேரோடி தாழைக்கு பாய்கையில தழும்பியதான் கண்ணீரும் வாழைக்கு பாய்கையில வத்தியதான் கண்ணீரும் சொல்லிக்கொண்டே போவாள். அப்ப என்ன அர்த்தம் தெரியுங்களா உங்களுக்கு? அந்த தாயினுடைய குழந்தை தன்னுடைய பிள்ளை எந்த அளவிற்கு அழுது விட்டான் என்பதை உணர்ச்சி பெருக்கால் பாடுகிற போது கூட ஒப்பற்ற சிந்தனைகளை உள்ள வைப்பா. அது யார் அடிச்சா நீ எழுத, அடிச்சார சொல்லி எழு, தொட்டார சொல்லி எழு, தோல் விலங்கு போட்டு வைப்போம், வைதார சொல்லி எழு, வாய் விலங்கு போட்டு வைப்போம், யார் உன்னை தொட்டாங்கன்னு சொல்லு, அவங்களுக்கு தண்டனை கொடுப்போம்னு சொன்னவ என்ன தெரியுமா தண்டனை கொடுக்குறா தாயி? உன்னை தொட்டவங்களுக்கு என்ன தெரியுமா தண்டனை? வெண்ணையால் விலங்கு பண்ணி வெயில்ல நிக்க வைப்போம், மண்ணினால் விலங்கு பண்ணி தண்ணீரில் போட்டு வைப்போம். ஆகா, ஒரு தாயினுடைய ஆட்சியில குழந்தைக்கு அவ சொல்ற தண்டனை கூட என்ன அழகா இருக்கு பாருங்க. வெண்ணையால விலங்கு பண்ணி வெயில்ல நிக்க வச்சா உருகிரும்ல, அதாங்க அன்பு உருகுது தாய்கிட்ட. மண்ணினால் விலங்கு பண்ணி வெயில்ல நிக்க தண்ணிக்குள்ள போட்டு வச்சா கரைஞ்சிரும். அந்த அன்பு கரையுது. அந்த அன்பு தாங்க பக்திக்கு தேவை. உருகிறது தான் பக்திக்கு தேவை. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் கண்ட மெய்ப்பொருள் நாதன் நாமம் நமச்சிவாயவேன்னாங்க. அந்த அன்பு, அந்த கரைகின்ற அந்த தன்மை, அது தாயிடமும் அந்த பக்தி அந்த குழந்தைகிட்ட இருக்கிற மாதிரி உனக்கு அந்த பக்தி வரணும்னு ஒரு அருமையான பாட்டு பாடுவா. என்ன தெரியுமா? தமிழ்ல உள்ள இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள்ல இந்த ஞ அப்படிங்கிற எழுத்து இருக்கு பாருங்க. அந்த ஞ என்கிற எழுத்து ஒரு சில எழுத்து மட்டும்தான் அதுல பயன்படும். இங்கு ஞ, வேற எழுத்து பயன்படாது. ஆனா அது இருக்கிறதுனாலயே மிச்சம் இருக்கிற இந்த பதினோரு எழுத்துக்களையும் தான் சேர்த்து வைத்திருக்கிறது அட்டவணையில. பாருங்க, எங்கேயாவது அந்த எழுத்து பயன்படுதா? ஞா ஞூ ஞே பயன்பாடே கிடையாது. இங்கும் ஞாமும் மட்டும்தான் தமிழ் எழுத்துக்கள்ல பயன்பாடு உடையதா இருக்கு, ஞா வரிசையில ஞகர வரிசையில. ஆனா அந்த ஞா இங் என்கிற இரண்டு எழுத்து மட்டுமே தமிழில் பயன்பட்டு மீதி இருக்கிற பதினோரு எழுத்துக்கள் பயன்பாடே இல்லை என்றாலும் கூட ஞப்போல் எப்படி வளைத்து கொண்டிருக்கிறதோ, சுற்றத்தை வளைத்து கொண்டிருக்கிறதோ அது போல நீ இருக்கணும். அதுதான் இங்கு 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 இங்கா இந்த இங்க போல நீ இருடா கண்ணா. உன் குடும்பத்துக்குள்ள உறவுக்குள்ள யாராவது ஒருத்தவங்க பயன்படாம கூட இருப்பாங்க, அவங்களையும் நீ சேர்த்து வச்சு சந்தோஷமா குடும்பத்தை வாழணும்டா. அதான் ஞப்போல் வளை. இங்கு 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 இங்கா. அடுத்த வார்த்தை பக்தி. கஸ்தூரி ரெங்கா, காவேரி ரெங்கா, திருமயம் ரெங்கா, திருமலை ரெங்கா, திருப்பதி ரெங்கா. எங்க இருக்குமா ரெங்கம் பழம்? தீர்த்த கரைக்கும் திருவான காவலுக்கும் நடுவே இருக்குமா ரெங்கம்பழம்? தீர்த்த கரைக்கும் திருவான காவலுக்கு நடுவே ஸ்ரீரங்கத்துல பெருமாள் படுத்திருக்கிறாரே, அந்த இடத்துல பெருமாள் இருக்கிறார் என்று அந்த தாய் சொல்கிறாள். இந்த பக்தி செய்தியை குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்து பேச்சு வருவதற்கு பழக்குகிற போதே இறை பக்தியை சொல்லி உணர்வை வளர்க்க வேண்டும் என்றும் குடும்ப பாங்கை சொல்ல வேண்டும் என்கிற உணர்வும் அந்த தாயினுடைய மழைக்கான தாலாட்டில் அடங்கியிருக்கிறது என்றால் பக்தியை ஊட்டக்கூடிய பாங்கு நம்ம தமிழ் மண்ணில் எந்த அளவிற்கு இருந்திருக்குன்னு பாருங்க. இந்த தாய் சொல்லுகிற போது ஒவ்வொரு பாட்டிலையுமே இந்த பெருமையை சொல்லுவார்கள். அந்த பெருமையை சொல்லுகிற போது கூட தன்னுடைய மண்ணின் மனம், அந்த பெண்ணின் மனம், அவள் பிறந்த வீட்டு பெருமை, அவள் வாழ வந்த வீட்டு பெருமை எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே வருகிறவள் கொஞ்சம் குறும்பு செய்வா தாலாட்டுல. எப்படி தெரியுமா? இன்னார் மகனோ தொட்டியிலே அட்டனக்கால் தூங்குறது யாரு மகன்? தொட்டியில அட்டனக்கால் போட்டு இந்த பிள்ளை படுத்திருக்கும். தொட்டியிலே அட்டனக்கால் தூங்குறது யாரு மகன்? இன்னார் மகனோ இனியார் மருமகனோம்பா. இன்னார் இனியார், புகுந்த வீடு இன்னாதவங்களாம், பிறந்த வீடு இனிமையானவங்களாம். இன்னார் மகனோ ஒரு அர்த்தம், இனி யார் மருமகனோன்னு ஒரு அர்த்தம். அப்படி இந்த குழந்தையை சொல்லுகிற உறவில் கூட பக்தியையும் சொல்லி இனிமையையும் சொல்லி நகைச்சுவையையும் சொல்லி அங்கத உணர்வோடு அன்புணர்வையும் கலந்த தமிழர்களின் தாலாட்டு ஒரு பொக்கிஷம். அதிலும் பக்தி இருக்கிறது. அந்த வகையிலும் கூட முக்திக்கு பக்தி தரக்கூடிய இனிமையான வழியை தமிழர்கள் கையாண்டிருக்கிறார்கள். Channel five Bhakti அன்பர்களுக்கு மீண்டும் இனிய வணக்கம். உங்கள் அன்புக்குரிய devakottai ramanathan. விரைவில் சந்திப்போம். ஞானப்பாதையை ஏற்றுக்கொண்டு விட்டால் தவறு செய்ய மாட்டோம், தீங்கான பாதைக்கு செல்ல மாட்டோம். ஆகையினாலதான் நூறு போலீஸ் ஸ்டேஷன் பண்ண வேண்டிய வேலையை ஒரு கோவில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. வேகமா போனார் கண்ணதாசன்.
போய் அந்த கட்டடங்கள் இருந்த பகுதியில போய் இருந்த தர மண் இருக்குல்ல, அந்த மண்ணை கண்ணதாசன் காலால எட்டி மிதிச்சாராம். ஏன்னு இதை பண்றதுக்கு ஏன்னா இவ்வளவு அவசரத்துல பண்ணிட்டு இருக்கீங்க, மண்ணு தரைய போய் மிதிக்கிறீங்களே ஏன்னு அப்படின்னு கேட்டாராம் வானதி. அது கண்ணதாசன் சொன்னாராம், நீ உருப்படவே மாட்டடான்னு என்னைய பெட்டியை தூக்கி வெளியே போட்டு எல்லா மாணவர்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் மிதிச்சு உதஞ்சு அனுப்புனாரு, அது இந்த இடம் அப்படின்னாராம். அப்ப வானதி சொன்னாராம், மரணம் என்பது யாதென கேட்டேன், இறந்து வாரண இறைவன் சொன்னான், நான் அனுபவித்தேதான் வாழ்வது வாழ்வெனில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன், ஆண்டவன் சற்றே அருகே நெருங்கி.